Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. தேள் கொட்டியவுடன் உடனே இதை செய்யுங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. எலுமிச்சையில செடி எலுமிச்சை, கொடி எலுமிச்சை அப்படின்னு ரெண்டு வகை இருக்குங்க. விட்டமின் சி, சுண்ணாம்பு சத்து, செம்பு சத்து இருக்கக்கூடிய எலுமிச்சை பல்வேறு பலன்களை தருது. தேள் கொட்டுச்சுன்னா அந்த இடத்துல எலுமிச்சை பழத்தை ரெண்டா கட் பண்ணி ரெண்டு துண்டையும் தேய்க்க விஷம் இறங்கும். தலைவலிக்கு கடுங்காஃபில எலுமிச்சையுடைய சாற்றை கலந்து குடிச்சிங்கன்னா உடனே குணமாகும். நீர் சுருக்கு, பித்த நோய், வெட்டை சூடு, மலச்சிக்கல் இதுக்கெல்லாம் எலுமிச்சை பழசாறு கூட சர்க்கரை இல்லைன்னா உப்பை சேர்த்து கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா தகுந்த நிவாரணத்தை பெறலாம். மயக்கம், வாந்தி, வாய்க்குமட்டல், நீர் வேட்கை, வெறி, கண் நோய், காது வலி இதெல்லாம் குணப்படுத்தக்கூடிய தன்மை எலுமிச்சம்பழத்துக்கு இருக்கு. எலுமிச்சம் பழசாற்றை தலையில தேய்ச்சி தலைக்கு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா பித்தம், வெறி, உடல் உஷ்ணம் இதெல்லாம் தணியும். அடிபட்டு உங்களுக்கு ரத்தம் கட்டி இருந்துச்சுன்னா எலுமிச்சை சாற்றை கரிய போபாலத்தை, அதாவது கரிய போபாலம் அப்படின்றது கற்றலையுடைய உலர்ந்த பால், இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை சேர்த்து காய்ச்சி அடிபட்ட இடத்துல பூசிட்டு வந்தீங்கன்னா ரத்தக்கட்டு கரையும்.
Tamil T V dot com.
நகை சுற்று ஏற்பட்ட உடனே எலுமிச்சம்பழத்துல துளையிட்டு விரலை அதுக்குள்ள சொருகி வச்சுட்டு இருந்தீங்கன்னா வலி குறையும். எலுமிச்சம்பழ சாற்று கூட தேன் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வறட்டு இருமல் தீரும். இது கூட மோர் கலந்து குடிச்சிங்கன்னா ரத்த அழுத்தம் குறையும். சில பேருக்கு பாதத்துல எரிச்சல் வரும். அப்படிப்பட்டவங்க மருதாணியை அரைச்சு எலுமிச்சம்பழத்துல கலந்து பாதத்துல தடவிட்டு வந்தீங்கன்னா எரிச்சல் குணமாகும். கொஞ்சமா எலுமிச்சை இலையை அரைச்சு சாறு பிழிஞ்சு அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து தண்ணியில கலந்து குடிச்சிங்கன்னா வாந்தி நிற்கும். எலுமிச்சம்பழத்துடைய விதைகளை தண்ணியில போட்டு காய்ச்சி அதுல இருந்து வரக்கூடிய ஆவிய முகத்துல படும்படி பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா நீர் பிசினம் இருந்துச்சுன்னா அது தீரும். சீரகத்தை எலுமிச்சம்பழம் பழ சாற்றுல ரெண்டு நாள் ஊற வச்சு அப்புறமா அந்த சாறு கூட வெயில காய வச்சுட்டு வாங்க. நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் எலுமிச்சம்பழ சாற்றத்துல ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு மறுபடியும் வெயில காய வைங்க. நல்லா உலர்ந்ததுக்கு அப்புறமா அதை எடுத்து பொடியாக்கி ஒரு ஸ்பூன் அளவு தேன் இல்லைன்னா தண்ணியில கலந்து மூணு வேளைக்கு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அஜீரணம், பித்தனம் தணியும், இரத்த அழுத்தம் இருந்தால் அது சீராகும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.